ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு. இன்றைக்கி நம்ம சேனலில் 108 சாய்பாபாவுடைய திருக்கோயிலில் இன்றைக்கி ரெண்டாவது பார்க்கக்கூடிய பாபாவுடைய திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் நகரில் அமைஞ்சுள்ள எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயம். இந்த பின்னாடி இருக்க ஆலயம் தான். இந்த ஆலயத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பம்சம் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.
சாய் சாய் சாய்.
சாய்ராம், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் நகரி என்ற ஒரு இடத்துல இருக்கும். இந்த இடத்துல தான் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயம் வந்து மலை மேலே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள் இந்த வீடியோ பதிவில். இப்போ ரைட் சைடில் தெரியும் பார்த்தீங்களா, இந்த மலை மேலே அமைஞ்சிருக்க சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயம் தான் இன்றைக்கி 108 சாய்பாபா கோயில் தரிசனத்தில் இரண்டாவது கோயிலாக நம்ம இந்த பாபா கோயிலை வீடியோ பதிவாக காட்ட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். சாய்ராம், நகரியில் அமைஞ்சுள்ள சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயத்துடைய பேர் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்துடைய பேர் ஷிரடி சாய் திவ்ய தாம் மந்திர். இந்த ஆலயத்துடைய பேர் ஷிரடி சாய் திவ்ய தாம் மந்திர். இந்த மந்திர் பார்த்தீங்கன்னா ராஜீவ் நகரில் நகரியில் அமைஞ்சிருக்கு. இந்த நகரிக்கு நம்ம பாபா கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் நம்ம எந்த இடத்துக்கு வரணும்னா, அது ரோடுவே வர மாரி இருந்தால் சென்னையிலிருந்து திருவள்ளூர் வரணும். திருவள்ளூர்லேருந்து திருப்பதிக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையில் வரும்பொழுது நகரி ஊரை கடந்த பிறகு அங்கேருந்து 2வது கிலோமீட்டரில் ரைட் சைடில் மலை மேலே அழகான இடத்துல இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ராஜு என்ற நகர் இருக்குது. அந்த நகரில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுற சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகான நுழைவாயில் இருக்கும். இந்த நுழைவாயிலில் ஒரு பக்கம் பாபா ஷீலாக்கல் அமர்ந்திருக்க சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாபா தோரகமாய் வடிவில் அமர்ந்திருக்க சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டூ வீலர் அல்லது கார் மூலிமா வந்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த நுழைவாயில் மூலிமா மேலே வந்து பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு வரலாம். ஜஸ்ட்டு நீங்கள் பைக்கில் காரில் வர மாதிரி இருந்தால் ஒரு 1 மினிட்டுக்குள்ளே இந்த மலை மேலே ஏறலாம். சேரம், இந்த இயற்கை எழில் சூழ்ந்து மலை மேலே இருக்கிற நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மலை ஏற்றத்திலேயே நம்ம விநாயகர் பெருமானுடைய ஒரு அற்புதமான ஆலயம் இருக்கும். தவறாமல் இங்கே மலை ஏறத்துக்கு முன்னாடி பாபாவை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஆணை முகத்தான விநாயகரை வந்து வணங்கிட்டு போங்க.
நம்ம எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, முதல்ல ஆனைமுகத்தானுடைய அருள் வேண்டி தான் நம்ம எல்லாரும் நிற்போம். அப்படிப்பட்ட ஆனைமுகத்தானுடைய அருளை பெற்று நம்ம இந்த மலையை வந்து ஏறுவோம் சாய்ராம். உள்ளே இருக்க பாபா போய் நம்ம வணங்குவோம். முதல்ல நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து வாகனம் மூலிமா வந்தால் சென்னையிலேருந்து எப்படி இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு, இரண்டாவது நீங்கள் ட்ரெயின் மூலிமா வந்தால் எப்படி இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். நீங்கள் ட்ரெயின் மூலியம் வந்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போகிற ட்ரெயின் ஏறி ஏகாம்பரம் குப்பம் என்ற ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ மூலிமா இந்த நகரியில் இருக்க இந்த சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயத்துக்கு நீங்கள் வந்துடலாம் சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய மலை ஏற்றத்துக்கு நம்ம ஏறிட்டோம். நீங்கள் நடந்து கீழே இருந்து அடிவாரத்தில் நடந்து வந்தால் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்குள்ளே நீங்கள் மேலே வந்துடலாம். அப்படி இல்லை 3 நிமிஷத்துக்குள்ளே வந்துடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனுமானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் விநாயகரை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நேராக மலை ஏறி வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா 2 கரங்களை கூப்பி வந்து பக்தர்களை வந்து வரவேற்பார். நம்ம ஆஞ்சநேயரை வழிபட்ட பிறகு தொடர்ந்து நம்ம வந்து பாபாவை நோக்கி நம்ம போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ்ந்து அழகான மலை உச்சியில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த புனிதமான சன்னிதானம் ஷீரடி சாய் திவ்ய தாம் மந்திர் அமைஞ்சிருக்கு சேரம். இந்த ஷீரடி சாய் திவ்ய தாம் மந்திர் வந்து பார்த்தீங்கன்னா நகரி என்ற ஊரில், ஆந்திரா மாநிலத்தில் நகரி என்ற ஊரில் ராஜீவ் நகரில் தான் இந்த அற்புதமான மலை மேலே இருக்கிற சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோடைய என்ட்ரன்ஸ் நம்ம காட்டுறோம். இதுதான் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஆலயம், நகரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ ஷீரடி சாய் திவ்ய தாம் மந்திர். சைரம், இந்த சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஆலயத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஆலயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் இருக்குது. இந்த பார்க்கிங் பக்கத்தில் 3 சன்னிதானங்கள் இருக்குது. இந்த பார்க்கிங் இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்லேயே 3 சன்னிதானங்கள் இருக்குது. இந்த 3 சன்னிதானத்தில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு இப்போ நம்ம சொல்கிற மாரியே நீங்கள் சன்னிதானத்துக்குள்ளே போங்க. அப்போ தான் இந்த ஆலயத்தோடைய அற்புதத்தையும் மகிமையும் நீங்கள் அனைவருமே தெரிஞ்சிக்க முடியும். இங்கே இருக்கிற 3 சன்னிதானம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி தான் கட்டியிருக்காங்க. என்னென்ன சன்னிதானம் நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா மகா காயத்ரி அம்மா கிட்ட நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம காட்டுறோம் பார்த்தீங்கன்னா மகா காயத்ரி அம்மன் கிட்ட நம்ம வந்திருக்கோம். மகா காயத்ரி அம்மனை வழிபட்ட பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டாவது ஒரு அற்புதமான சன்னிதானம் இருக்கும். இரண்டாவது இருக்கிற சன்னிதானம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வல்ல பரம்பொருள் நம்ம சாய்நாதர் தத்தா அவதாரம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தத்தருடைய அவதாரமாக இருக்கிற ஸ்ரீ தத்தாத்திரேயரை நம்ம வழிபட முடியும். தத்தாத்திரேயருக்கு ஒரு சன்னிதானம் வச்சுருக்காங்க. அடுத்து மூன்றாவது இருக்கிற சன்னிதானம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் கடவுள், எல்லா வல்ல பரம்பொருள் தமிழ் கடவுள் நம்ம முருகப்பெருமானுக்கு இங்கே ஒரு சன்னிதானம் வச்சுருக்காங்க. இங்கே இருக்க 3 தெய்வத்தை வழிபட்ட பிறகு தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா பாபாவை எப்படி போய் மலை மேலே வழிபடலாம், என்ன ப்ரொசீஜரில் வழிபடலாம், இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்கிறோம் சாய்ராம். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் வாங்கிட்டு வாங்க சேரம். ஒரு தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டை தேங்காய் பாபாவுடைய துணிக்கு போடுறது. இன்னொரு தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த உடைய தேங்காய் இன்னொரு தேங்காய் வாங்கிட்டு வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கற்பூரம், நெய் தீபம் எல்லாமே வீட்டில் இருந்து கொண்டு வாங்க. இங்கே கடை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படி நீங்கள் கொண்டு வந்த இறைவனுக்காக படைக்கப்பட்ட பொருள் எல்லாமே இந்த இடத்துக்கு கொண்டு வாங்க. இப்போ நம்ம காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நெய் தீபம் இடுங்க. அதே போல் இறைவனுக்கு தேங்காய் உடைச்சி வழிபட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பாபா இருக்காரு பாருங்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மண்டபம் போல் காட்டுவோம். இந்த இடத்துல துணி பாபா இருப்பார். இந்த இடத்துல வந்து நெய் தீபம், கற்பூரம் எல்லாம் ஏற்றி இறைவனுக்கு தேங்காவை சமர்ப்பணம் பண்ண பிறகு இறைவனாண்ட வேண்டிக்கங்க, பாபாண்ட வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு தொடர்ந்து வந்து இந்த கோயில் ஆலயத்துக்குள்ளே போகலாம் சாய்ராம். இப்போ இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸ் நம்ம வந்துட்டோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 படிக்கு மேலே தான் இந்த பாபாவுடைய அற்புதமான சன்னிதானம் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா திவ்ய தாம் மந்திர் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸ் நம்ம காட்டிட்டோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோடைய துணிமாவை நம்ம காட்டுறோம். இன்னொரு தேங்காய் சொன்ன பார்த்தீங்களா, 2 தேங்காய், ஒரு தேங்காய் அந்த இடத்துல பாபாவுக்கு அர்ச்சனை போல் பண்ணிடுங்க. இன்னொரு தேங்காவை இந்த துணிமா கிட்ட கொண்டு வாங்க. இந்த துணிமா கிட்ட இன்னொரு தேங்காவை வந்து நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. துணி வந்து தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கும். இல்லை கிட்ட இந்த கோயிலுடைய மேனேஜரை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து துணிக்கு தேவையான எரிபொருள் வச்சு துணியை எரிப்பாங்க. நீங்கள் கொண்டு வந்துள்ள மட்டை தேங்காயை இங்கே துணிமாவுக்கு நீங்கள் செலுத்திடலாம். நாங்களும் துணிமாவுக்கு மட்டை தேங்காயை செலுத்திட்டு தொடர்ந்து இந்த கோயிலை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த மலை மேலே அமைஞ்சிருக்கும் சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஆலயத்துக்கு மேலே போயிட்டு பாபாவை வணங்குறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாபாவுக்கு இன்னொரு சன்னிதானம் இருக்குது. 2 சன்னிதானம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தோரகமாய்க்கு தனி சன்னிதானம் இருக்குது. தோரகமாயை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஹால் சொல்லலாம். மேலே பாபாவும் அப்படி தான் இருப்பார். இப்போ நம்ம காட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய தோரகமாய் காட்டுறோம். இது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பண்டிட்டுங்களுக்கு உணவு செஞ்சு கொடுக்குற அந்த உணவறை இதுதான் தோரகமாய் சேரம். நம்ம நிறைய பாபா கோயிலில் போவோம். தோரகமாய் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி அமைப்பாங்க. இங்கே இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. தோரகமாய் சின்னதாக கட்டாமல் பக்தர்களுக்காக ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் கட்டியிருக்காங்க. இந்த ஹாலில் இருக்கிற எல்லாம் வல்ல பரம்பொருள் பாபாவுடைய அற்புதமான ஆசீர்வாதத்தோட தோரகமாயில் அமர்ந்திருக்க பாபாவுடைய அந்த மூர்த்தியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனசில் வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அப்படிப்பட்ட தருணத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு மூலம் காட்ட போகிறேன். நீங்களும் இந்த நேரம் என் கூட சேர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதருக்கு கொடுங்க. முதல்ல இந்த இடத்துல வெண்கலத்தில் ஆன நம்ம பாபாவை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம பாபாவுடைய திருவடியை உறுதியாக பற்றி கொண்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ நம்ம சாய்நாதர் நமக்கு கொடுப்பாரு. சாய்நாதரை மனதார வணங்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பக்கத்திலே ஒரு அற்புதமான ஒரு சின்ன சாயப்பா இருக்கார். இந்த சாயப்பாவும் தொடர்ந்து வணங்கிட்டு இதுக்கு பக்கத்திலேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் இது போல் ஒரு அற்புதமான பாபாவுடைய ஒரு தத்ரூபமான மூர்த்தியை பார்த்துருக்க முடியாது. இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள் சாய்ராம். இந்த இடத்துல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு பாதுகை இருக்கும். இந்த பாதுகை பக்கத்திலேயே தத்ரூபமாக பாபா வந்து உயிரோட்டமாக உட்கார்ந்துருக்க மாரி ஒரு அற்புதமான சிலையை தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல ஒரு பாதம் இருக்கும். இந்த பாதம் பக்கத்திலே பாபாவுடைய அற்புதமான துவாரகமாயி சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபா ஆசீர்வாதம் பண்ணுற மாரி ஒரு அற்புதமான காட்சி தான் நீங்கள் இங்கே வீடியோ பதிவில் என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நகரில் இருக்க பாபாவுடைய அற்புதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துவாரகமாய பாபாவை நீங்கள் வழிபட்ட பிறகு இந்த துவாரகமாயில பாபாவுக்கு முன்னாடி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த இடத்துல அமர்ந்து ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து உங்களுடைய மனதை சாய்நாதருக்கு ஒப்படைங்க. தியான நிலைக்கு போங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை நீங்கள் அனைவருமே உணர முடியும். அடுத்து துவாரகமாயி முடிச்சுட்டு இந்த கோயில் மேலே இருக்கிற நம்ம பாபாவை நம்ம வணங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 படிக்கட்டு தான் சாய்ராம் இருக்கும். இந்த 30 படிக்கட்டை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா மேலே வந்து நம்ம பாபாவுடைய சன்னிதானம் இருக்குது. ஸ்ரீ ஷீரடி சாய் திவ்ய தாம் மந்திர் வந்து மேலே இருக்குது. நீங்கள் இந்த 30 படிக்கட்டிலும் ஏறிட்டு மேலே வந்தீங்கன்னா இந்த கோயிலுடைய அழகை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சந்தோஷம் இருக்கும். மனம் வந்து அவ்வளோ ஆனந்தம் கிடைக்கும். நம்ம சென்னைக்கு அவுட்டரில், அதாவது திருப்பதிக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையில் நகரி இடத்துல இவ்வளோ அற்புதமான மலை மேலே ஒரு பாபா கோயிலா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசு சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட ஒரு பாபா கோயிலை தான் இப்போ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக நம்ம காட்டிகிட்டு இருக்கோம் சாய்ராம். இந்த இடத்துல வந்து பாபாவுக்கு முன்னாடி நந்தியை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து இந்த இயற்கை எழில் சூழ்ந்த மலைக்கு மேலே அமர்ந்திருக்கும் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவை இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம் சாய்ராம். நம் சாய் பக்தர்களாக இருக்கிற நம்ம அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பாபா கோயிலுக்கு நம்ம கண்டிப்பாக போகணும். இங்கே போனால் மன அமைதி வந்து அப்படி வந்து நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பாபாவுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க சாய்ராம். அவ்வளோ வந்து ஒரு வைப்ரேஷனான இடம். மனசு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். பாபாவுடைய தரிசனம் அப்படி இருக்கும். கீழே பாபாவை துவாரகமாயில வணங்கிட்டு அப்படியே மேலே வாங்க. மேலே வந்துட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதரை வந்து நல்ல தரிசனம் பண்ணுங்க. அமர்ந்து பொறுமையாக தரிசனம் பண்ணுங்க. யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் 1 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் கூட இங்கே அமர்ந்து பாபாவை வந்து நீங்கள் வழிபடலாம். சாய்நாதர் சவண மஞ்சரி படிக்கலாம். சச்சரிதம் பாராயணம் பண்ணலாம். பாபாவுடைய நாமங்கள் தொடர்ந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஆலயம்தான் நம்ம ஆந்திரா மாநிலத்தில் நகரி என்ற இடத்துல ஸ்ரீ ஷீரடி சாய் திவ்யதாம் மந்திர் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பாபாவுடைய அருளை வேண்டி பாபா கிட்ட போகலாம். இப்போ பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை வந்து அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே இந்த இடத்துல இருந்து ஆத்மாத்மா இந்த ஆரத்தி எடுத்துக்கிட்டு பாபாவை வணங்குங்க. உங்கள் பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் வைங்க சாய்ராம். இப்போ நம்ம நகரியில் இருக்கிற எல்லா வல்ல பரம்பொருள் பாபாவுடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். இங்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்ம வந்து மத்தியான நேரம் தான் வந்தோம். அதாவது மத்தியான ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த ஆரத்தியை வழிபட்டுட்டு தொடர்ந்து பார்த்திங்கன்னா பாபா வந்து அப்படியே ஜூம் பண்ணி கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பாபா ரொம்ப அழகாக இருப்பார். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பொழுது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தொடர்ந்து இந்த கோயில் கட்டினதுலேருந்து தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருக்கேன்.
நம்மளுடைய இந்த 108 சாய்பாபாவுடைய திருத்தலங்களில் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2வது கோயிலாக நான் வந்து எனக்கு பாபா கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட காட்சியை நீங்களும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ பதிவாக நான் கொடுத்துட்ருக்கேன். சரி, இப்போ பாபாவுக்கு முன்னாடி அந்த ஆரத்தி எல்லாம் காட்டினேன். இப்போ பாபாவை கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பாபாவை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாபாவுடைய பாதுகை வந்து ரெண்டு பக்கமும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து பாபாவுடைய பாதுகையை வந்து தொட்டு கும்பிட்ட பிறகு இங்கு பாபாவை நீங்கள் அழகாக பார்க்கலாம். பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை காட்டுறோம் பாருங்கள். பாபாவுடைய முகத்துக்கு தான் எவ்வளோ அற்புதம், எவ்வளோ அழகுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதோ இவ்வளோ கிட்ட இருந்து பாபாவை அவ்வளோ அழகாக ஜூம் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இந்த நேரத்தில் ஆத்மார்த்த பக்தியுடன் பொறுமை காத்து நம்பிக்கை காத்து பாபாவை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் பாபாவுடைய பாதத்தில் வைங்க. கரெக்டான நேரம் வரும்பொழுது உங்களுடைய பிரார்த்தனை பாபா உறுதியாக நிறைவேற்றி கொடுப்பார் சேரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடும் பாபாவுடைய பாதுகை வந்து வச்சுருக்காங்க. இந்த பாதத்தை நீங்கள் வணங்கிட்டு பாபாவை கிட்ட போயிட்டு வணங்கலாம். பாபாவுடைய பாதங்கள் பாருங்கள், அந்த பாதங்களை காட்டுறோம். பாபாவுடைய திருவடியை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் நகரி என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் சென்னையிலிருந்து திருப்பதிக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையில் வரணும். சென்னை டு திருவள்ளூர், திருவள்ளூர் டு திருப்பதிக்கு போகிற தேசிய நெடுஞ்சாலையில் வந்துட்டு கரெக்டாக நகரி என்ற இடத்துல 2வது கிலோமீட்டரில் ராஜீவ் நகர் என்ற இடத்துல ஸ்ரீ ஷீரடி சாய் திவ்யதாம் மந்திர் அமைஞ்சிருக்கு. இந்த மந்திரில் வந்து எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதர் அருள வேண்டி நீங்கள் வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அது பாபா கொடுப்பாரு. ட்ரெயினில் வர பக்தர்கள் சென்னையிலிருந்து நீங்கள் சென்னை டு திருப்பதி போகிற ட்ரெயினில் ஏகாம்பர குப்பம் இறங்கி அங்கிருந்து ஒரு ஆட்டோ மூலிமா இந்த நகரில் இருக்கிற சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் இந்த கோயிலுக்கு நீங்கள் வர முடியும். இன்றைக்கி 108 சாய்பாபாவுடைய திருக்கோயில் தரிசனத்தில் 2வது கோயிலாக நம்ம நகரில் அமைஞ்சுள்ள எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதருடைய திருக்கோயிலை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம் சாய்ராம். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.